அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் காணொலியை பார்க்க முதல் எங்களுடைய உங்களின் தோழன் வலைத்தளத்தை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் தட்டுங்க. அப்படின்றா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு காணொளிகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதே போல் காணொளிகளை பார்த்துவிட்டு உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க, உங்களுடைய அன்பான கருத்துக்களையும் தெரிவிங்க. வாங்க காணொளிக்குள்ள போவோம். வணக்கம்,
வணக்கம்.
உங்களுடைய பேரை சொல்லுங்க.
ரிஷிகாந்தன்.
ரிஷிகாந்தன்.
ஆ,
நீங்கள் இது இது என்னடா?
இது குஞ்சாங்குளம்
குஞ்சங்குளம், குஞ்சங்கட்குளம்.
கட்குளம்.
இது வந்து வாகரை பிரதேசத்தில் இருக்கக்கூடியதான குஞ்சங்கல்குளம் என்ற ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தில் பிரதானமாக என்ன தொழில் செய்கிறது?
வலைகட்டு தான்
வலைகட்டா குளத்தில்.
குளத்தில்.
ஆ அந்த பார்த்து இருக்குமா குளத்தில். பிரச்சனை நீங்கள் என்ன பார்த்து கதைங்க, அந்த சத்தம் போகலாம், குளங்கால போட்டிங்கன்னா சத்தம் போகும். அது இங்கே பிரதானமான தொழில் ஒன்று குளத்தில் குளத்தில் மீன் பிடிக்கிறது. அடுத்தது விவசாயம்.
விவசாயம்.
விவசாயம் விவசாயம்ண்டா பயிர் ஒன்றும் செய்யறதில்ல, கமம், அதாவது வந்து வேளாண்மை வேளாண்மை விவசாயமும், அடுத்தது குளத்தில் மீன் பிடிக்க நன் நன்னீர் மீன் பிடி. என்ன இப்போ நீங்கள் என்ன தொழில் செய்றீங்க?
ஓ, நாங்கள் இப்போ கொஞ்சம்
தம்பி அக்கையில் இப்படி இருங்க. ஆ அப்படி இருங்க.
இப்போ கூலி தொழில் தான் செஞ்சோம்.
இப்போ கூலி தொழில். கூலி தொழில்னு சொன்னால் என்ன, எங்கே ஆ யாரும் வேலைக்கு கூப்பிட்டா நீங்கள் போகிறது தானே?
எங்கே கூப்பிட்டாலும் போய் ஆ போகிறேன்.
இல்லைன்னு சொன்னால் இப்போ குளத்தில் மீன்கள் பிடிவட்டா மீனுக்கு போவீங்க.
மீன் மீன்
எவ்வளோ ஒரு நாளைக்கு குளத்தில் மீன் பிடிக்க போனால் எவ்வளோ உழைப்பீங்க?
நாளைக்கு அஞ்சூறு அவ்வளோ ஜனம்.
மீன் ஐநூறுரூவா அறநூறுவா அப்படி உழைக்கலாம்.
ஆ, உழைக்கலாம்.
அதை என்ன பச்சையா மீனை விற்கிறதா இல்லை பச்சையாக விற்கிறது வியாபாரி மாதிரி கொடுக்குறதா?
ஓ, பச்சையா. ஓ, ஜாலி.
அப்போ இப்போ கூலி தொழிலுக்கு போனால் எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்?
அது ரெண்டாயிரத்து.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ம்.
வெறும் கூலி தொழிலுக்கு யாரும் கூ கூலி வேலைக்கு கூப்பிட்டா கூலி வேலைக்கு போனால் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. அது வேலைக்கு யாரும் கூப்பிட்டா. அப்படி இல்லைன்னு சொன்னால் குளத்தில் மீன் பிடிக்கிறது ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா அறநூறுவா ஆயிரம் ரூபாய்க்குள்ளே ஆயிரம் ரூபாய்க்குள்ளே அப்படி அவர் மீன் பிடிக்கிறது, அதுதான் தொழில், அவங்களோட பிரதானமான தொழில்.
ஆ,
அப்போ நீங்கள் வேளாண்மை செய்யறது இல்லையா?
பூமி இல்லை.
வேளாண்மை செய்கிறதுக்குரிய அவங்களுக்கு அதுக்குரிய வயல் இல்லை, வயல் இல்லாததால் அவங்க வேளாண்மை செய்யறதில்லை.
பூமி
அப்போ உங்களுக்கு இப்போ எத்தனை வயது? இப்போ அவருக்கு முப்பது வயது.
முப்பது.
அப்போ சத்தம் கொஞ்சம் சத்தமாக கதைங்க.
ம் சரி.
தங்கச்சிட்ட பேர்
புஷ்பருவாணி.
புஷ்பருவாணி. அப்போ இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. இவங்களுக்கு ஒரு இவர் மட்டும் தானே பிள்ளை?
ஓ.
அப்போ நீங்கள் திருமணம் செய்து இவர் மட்டும். இப்போ இவருக்கு எத்தனை வயசு?
அஞ்சு வயது.
நாலு வருஷம் கல்யாணம் முடிஞ்சாம.
ஆறு, அது ஆறு ஏழு வருஷம்.
ஓப்பா
இப்போ இவருக்கு எத்தனை வயசு? அப்போ அஞ்சு வயது.
அஞ்சு வயது.
அஞ்சு வயதுண்டா ஒரு ஆறு வருஷம் இவங்க திருமணம் செய்து ஆறு வருஷம். இப்போ இவர் இவங்களுக்கு இவர் மட்டும்தான் பிள்ளை.
ஓ.
இவர் மட்டும் பிள்ளை. இவருக்கு அஞ்சு வயது. அப்போ இவர் ஸ்கூலுக்கு போகிறாரா இல்லை நேசரிக்கு போகிறாரு?
நேசரி போகிறேன். ஓ.
நேசரிக்கு. தம்பி அஞ்சாவா அப்படியா?
இங்கே வா.
அஞ்சாவா அப்பாட்ட வந்துடுங்க. அம்மா கொஞ்சம் சத்தமாக கதைச்சா மட்டும் தான் அங்கே விளங்கு.
கேட்கும்.
ஆ இப்போ அவருக்கு மகனுக்கு அஞ்சு வயது, நேசரிக்கு போகிறாரு.
ஓ.
அடுத்த வருஷம் அப்போ தரம் உண்டு.
ஓ.
இப்போ நேசரிக்கு போகிறாங்களுக்கு இப்போ சில என்ன அது விரலெல்லாம் சூப்புற மாதிரி ஆ சூப்பி போத்தல் போகணுமா? சரி, அப்போ இன்றைக்கு என்ன தொழிலுக்கு போனேன்?
இன்றைக்கு ஒரு தொழிலுக்கும் போகல.
ஒரு தொழிலுக்கும் போகல.
ம்
ஏ
ரெண்டாவது ஒரு தோட்டம் ஒன்று செய்கிறேன்.
ஆ
இந்த நிறுவனம் ஒன்று தந்துருக்கு.
ஆ
அது வேலைக்கு கொஞ்சம் போய் செஞ்சு விட வந்துக்கும்.
ஆ ஆ எல்லா பொதுவாயா இல்லை?
பழம் தந்திருக்காங்க குளத்தோட்டம். இல்லை ஒரு ஆளுக்கும் தந்திருக்காங்க.
ஆ
தனித்தனி எங்களுக்கு தந்ததை வந்து துப்பாக்கி கூட வந்திருக்கோம்.
ஆ தோட்டம் தந்துருக்கா. என்ன பயிர் செய்கிறதுக்கு?
பயிர் செய்வோம், பத்தை செய்வோம்.
அப்படி அதுக்கு இப்போ தண்ணி
தண்ணி மோட்டர் தந்திருக்காங்க.
ஆ குளத்துல இருந்து தண்ணி இருக்கியா?
குளத்து
ஓ குளத்தில் தண்ணி இருக்கு.
ஆ யார் தந்தது?
பெலுசு.
ஆ வேர்ல்ட் விஷன் உலக தரிசனம் நிறுவனத்தால் இப்போ ஒரு காணி, ஒரு சின்ன சின்ன துண்டு காணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு கால் ஏக்கர், அரை ஏக்கர், அரை ஏக்கர் பூமி அப்படி கொடுத்துருக்காங்க.
அரை ஏக்கர்
அரை ஏக்கரோ கால் ஏக்கரோ, அரை ஏக்கர் வர மட்டும் சொல்கிறீங்க.
வரும்.
சொல்கிறேன்.
அரை ஏக்கர் வர மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க.
நான் தான் சொல்கிறேன்.
ஆ சரி, அரை ஏக்கர் ரெண்டு வச்சுக்கொள்வோம். அரை ஏக்கர் மட்டும் காணி கொடுத்துருக்காங்க இப்போ வேர்ல்ட் விஷனால். அதில் இவங்களுக்கு வாழ்வாதார த்துக்கான பயிர்கள் செய் செய்கிறதுக்கு என்ன இப்போ நீங்கள் சொன்னால் தான் அது நல்லா இருக்கும்.
ஓ பயிர் செஞ்சு ம்
நீங்கள் சாதிச்சா தான் நல்லா இருக்கும் அது. அப்போ அதை பயிர் செய்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அது இப்போ எப்போ இருந்தவங்க
அவங்க வந்து இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு மேலே
இப்போ பயிர் செஞ்சீங்களா அதில்?
ஒரு தரம் செஞ்சியோம்,
ஓ பயிர் செஞ்சு
ஆ என்ன
ஒரு தரம் செஞ்சிருக்கோம்.
ஒரு தரம் செஞ்சு பயிர்
பயிர் செஞ்ச நீங்கள்?
பயர் ஓட்டினாங்க.
பயிர் பயிர் இப்போ நல்ல விலை தானே?
இல்லை, நாங்கள் போட்டாருமே இல்லை.
எவ்வளோ கொடுத்த நீங்கள்?
அஞ்சூறு.
ஐநூறுரூவாயா கொடுத்துனாங்க.
ம்
ஐநூறுரூவா, எழுநூ எண்ணூறுரூவா, தொள்ளாயிரம் ரூபா போகும் பயிர்.
ம்.
ஆ அரை ஏக்கருக்கு எவ்வளோ நாட்டின நீங்கள்?
அரை ஏக்கருக்கு ஒரு மூணு சுண்டு நாட்டினாங்க.
மூணு சுண்டா ஒரு கிலோ.
ஓ
ஆ எ- எத்தனை கிலோ அஞ்சு விற்றுருப்பீங்க?
மூ நாற்பது கிலோ விற்றுருக்குறோம்.
நாற்பது கிலோ.
ஓ
ஒரு கிலோ நாட்டினதுக்கு நாற்பது கிலோ. அது உங்களுக்கு என்னன்னா அதில் பயரண்டக்குள்ள நிறைய தண்ணி தண்ணி அடிக்கணும் தண்ணி அடிக்கணும்.
ஓ
அதில் கொஞ்சம் கஷ்டம் கூட.
கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
ஆ பயரில் கஷ்டம் கூட. ஏனண்டா அது வளர்ந்து ஆட்டுக்கு காவல் பார்த்து அது வளர்ந்து காய அது பழுக்க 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 ஆயணும். இல்லை ஒருமிக்கு பிடுங்கி ஆ இதண்டீங்களா இல்லை பழுக்க பழுக்க ஆஞ்சு?
ஓ பழுக்க பழுக்க ஆஞ்சினாங்க.
ஆ அப்போ சரியான கஷ்டம் அது.
கஷ்டம்தான்.
ஆ அப்போ கஷ்டம். அதனால் இப்போ விற்று ஒரு நாற்பது கிலோ மட்டும் விற்றுருக்குறீங்க, அவ்வளவுதான்.
ஓ அவ்வளவுதான்.
அப்போ நாற்பது கிலோண்டா ஐநூறுரூவா படி கொடுத்துருந்தீங்களா இருபதனாயிரம் ரூபா வந்திருக்கும்.
ஓ
ஆ இருபதாயிரம். இப்போ திரும்ப செய்ய போகிறீங்க.
செய்ய
அப்போ இந்த மாதிரிக்கு செய்திருக்கலாமே நீங்கள்.
தேவைப்படும்
மாறிக்கு செய்யல. அது வேற ஆக்குற பூமி தானே, அவங்க வெள்ளம் செஞ்சவங்க. அதனால
நம்மளுக்கு சொந்த பொண்ணு இல்லை அண்ணா.
ஆ உங்களுக்கு சொந்தமாக தரல.
சார் இல்லை இல்லை
இல்லை இல்லை குளத்து பூமி தானே அது
ஆ இப்போ குத்தகையில் தந்திருக்கு.
குத்தகையில
தந்திக்காங்க.
ஆ குத்தகையில்.
வந்துக்காங்க.
ஆ சரி. இப்போ என்னண்டா இவங்களுக்கு உலக தரிசன நிறுவனம், அதாவது வேர்ல்டு விஷன் நிறுவனத்தால் அதாவது வந்து இங்கே இருக்கிற அந்த குளத்துக்கு சொந்தமான காணி, இந்த கிராமத்தின் அந்த குளத்துக்கு சொந்தமான காணி, அதில் இவங்களுக்கு அரை ஏக்கர் காணி குத்தகை அடிப்படையில் கொடுத்துருக்கு. குத்தகை அடிப்படையில் கொடுத்துருக்கு. அது பயிர் செய்யறதுக்கு. அப்போ இவங்க இவங்களுக்கு அந்த காணி சொந்தம் இல்லை. என்ன
சொந்த வீடு
இல்லை
காணி சொந்தம் இல்லை, அதை நீங்கள் பயிர் செய்ய மட்டும் செய்யலாம்.
சொந்த வீடு இதெல்லாம்
அப்புறம் அதுக்கு ஏதாவது கொடுக்கணுமா அந்த காணிக்கு?
இல்லை இல்லை
ஆ கொடுக்க தேவையில்லை.
இல்லை அப்படியெல்லாம் கொடுக்க தேவையில்ல. இல்லை
ஆ ஒன்றும் கொடுக்க தேவையில்லை.
இல்லை.
ம் சரி. வேறு வேற ஒரு தொழிலும் செய்யலையா? அப்போ தேனுகள் அப்படி?
அது தேனுக்கு போகிறதான்.
ஆ இப்போ தேன் இல்லை.
இப்போ தேன் இல்லை காட்டில் இல்லை.
ஆ இப்போ என்னன்னா இங்கே நம்மளோட ம மதுரங்குளம், அதாவது மதுரங்கனி குளம், குஞ்சங்கல் குளம், இந்த கிராமங்களில், மற்ற ஓமடியாமடு அப்படியான கிராமங்களில் தேன் எடுக்கிற இடங்கள் தான் இது.
அங்கிட்டாலும் இல்லை இல்லை இல்லை.
ஆனால் இப்போ காட்டில் தேன் இல்லையா இல்லையா இல்லை எடுக்கலா?
போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆ இல்லை, தேன் இல்லை.
இல்லை.
ஆ இப்போ போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. தேன் அவரை விடுங்க, இல்லாட்டி போய் விளையாடட்டும்.
ம் ஆ போயிட்டு
நீங்கள் ஆ அப்போ தேன் இல்லை. சரி, அப்போ இன்றைக்கு இப்போ தொழில் கொண்டுக்கும் போகல.
போவார்.
அப்போ இன்றைக்கு வீட்டில் என்ன என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாண்டா நீ சோறு தான்.
சோறு, கறி?
ம் கறிதான் இல்லை,
கறி மீன் தான்.
ஆ கறி இல்லை.
கறிதான் இல்லை.
இப்போ குளத்தில் இப்போ மீன் பிடிக்கலா?
இப்போ வலை கட்டினாலும் மீன் படுது இல்லை, தண்ணி கூட.
படுதில்லை, தண்ணி கூட. நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் நான் தான் சொல்கிறேன். ஆ இப்போ குளத்தில் தண்ணி கூட.
அப்போ அதனால மீன் படாது, படுது இல்லை.
படுதில்லை. இல்லை.
இப்போ எப்போ தண்ணி தண்ணி இங்கே திறந்து விடுறதா இல்லை
வ- வயல் இந்த காலம் உழவடிச்சவங்களை மட்டும்தான் திறப்பாங்க.
திறக்கிற வயலுக்கு தண்ணி கொடுக்குறதா?
தண்ணி கொடுக்குறது.
அப்போ அப்போ அந்த வயல் விதைச்ச அப்புறம் கொடுப்பாங்க தண்ணி.
ஓ, தண்ணி தண்ணி வற்றினா தான் மீன் பிடிக்கலாம்.
அப்போ தான் தண்ணி குறையும், மீன் பிடிக்கணும். இல்லாட்டி மீன் அதுக்குள்ள இற இறங்க விட மாட்டாங்கன்னு.
ஆ, இறங்கலாம், ஆனால் மீன் படாது.
வாடா.
தண்ணி பெருசு தானே.
ஆ
விட்டு அம்மா பாட்டு.
ஏ சரி. இப்போ உங்களுக்கு இப்போ இங்கே ஒரு ஒரு அண்ணன் தான் இப்போ உங்களை இப்படி ஒரு இப்படி ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் இருக்குது, இவங்களை வந்து கொஞ்சம் சந்திங்கன்னு சொல்லி எனக்கு கோல் எடுத்தவர் ரெண்டு நாளைக்கு முதல். அப்போ கோல் எடுத்தால் நான் சொன்னான் எனக்கு கொஞ்சம் நே நேற்று நேற்று இல்லை ரெண்டு நாளைக்கு முதல் கோல் எடுத்தவர். அப்போ நான் சொன்னேன் எனக்கு வேறு இடத்துல ஒரு காணொலி எடுக்க போகிறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்
அப்போ இரவு கோல் எடுத்தவர் எனக்கு இரவு கோல் எடுத்தவர் நான் சொன்னேன் இன்றைக்கு வாரணுன்ட்டு. அப்போ இப்போ இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்குது. இப்போ உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், அப்போ உங்களோட தொழில் என்னன்றதெல்லாம் நான் அதுதான் நாங்கள் அடிப்படையாக விசாரிப்போம். என்ன உங்களோட பேர் என்ன, உங்களோட ஊர் என்ன, உங்களோட தொழில் என்னன்றது தான் அடிப்படையாக விசாரிப்போம்.
சரி. ஓ
அப்போ நீங்கள் யுத்தம் நடந்த காலத்தில் சின்ன பிள்ளைகளாக இருந்திருப்பீங்க என்ன?
ஓ
கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, வெயில் அடிக்குது. யுத்தம் நடந்த காலத்தில் சின்ன ஆக்களாக இருந்திருப்பீங்களாக்குமா ஓரளவு?
ஓ
இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பதுண்டா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினஞ்சு, உங்களுக்கு பதினஞ்சு வயசு அப்படி.
ம்.
ஆ பதினஞ்சு பதினாலு வயசு இருந்திருக்கு உங்களுக்கு.
ஓ
இப்போ சின்ன ஆக்கள் நீங்கள் ஸ்கூலுக்கு போயிருப்பீங்களாக்குமா என்ன?
ஸ்கூலுக்கு போனேன் போனேன் ஓடி போயிருந்தேன் போனேன்.
ஆ எவ்வளோ படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் ஒன்பது
ஒன்பது. நீங்கள் ஓ எழுதிட்டீங்களா இல்லை?
ஓயல் வந்து படிச்சிருக்கேன்.
ப
எலி ஒன்றும் இல்லை, பாஸ் ஆகி
ஆ எழுதினா ஒன்றும் இல்லை. எங்கே படிச்ச?
மாறுங்க.
மதுரங்குளம் ஸ்கூல் தானே?
ம்.
மதுரங்குளத்தில் ஓயல் மட்டும் இருக்குது,
ஓ,
இங்கே ஸ்கூல் இல்லையா?
இங்கே இல்லை, நேசரி மட்டும்தான் இருக்கு.
மேசரி மேசரி மட்டும் இருக்குதானே?
ஆ.
அப்போ இப்போ நீங்கள் இருக்கிற இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன ஆ வீடு இல்லை, வீடு இருக்குது இந்த இது.
எங்களுக்கு வீடு தான் பிரச்சனை. ஓ.
ஆ என்னண்டா அன்பு உறவுகளே, இவங்களோட வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் காணொலியில் காட்டுறேன். அந்த வீட்டை வீட்டை பார்க்க இப்போ மிகவும் ஒரு ஆசையாக இருக்கு. என்னன்னு சொன்னால் அந்த நாட்களில் பழைய எங்களை பரம்ப என்ன ஆதி காலத்தில் இருந்த மாதிரி அந்த இழுக்கால, இழுக்கு தானே, இழுக்கு வீடு.
இருக்குதா?
இந்த இழுக்கு வீட்டை பார்த்தோன்னே எனக்கு அதில் இருக்கணும் போல ஒரு ஆசை, அந்த வீட்டில் இருக்கணும் போல. ஆனால் அந்த இழுக்குலான் இழுக்குல கட்டியிருக்காங்க, மேலுக்கு தகரம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. தகரத்தை போட்டு கட்டையை தூக்கி வச்சிருக்காங்க காற்றுக்கு பறக்காம.
காற்றுக்கு பறக்காம இல்லாட்டி காற்றுக்கு பறந்துடும்.
ஆ காற்றுக்கு பறந்துடும். அப்போ இதை நான் தான் நான் தான் ஊகிச்சு சொல்கிறேன், நான் நீங்கள் தான் இதை சொல்லணும். என்னென்னா அவங்க இழுக்கில் ஒரு வீடு கட்டியிருக்காங்க. நான் அந்த அவங்களோட வளவுக்குள்ளே இருந்து அந்த அந்த வளவுல இருந்து கதைக்கில்லாத ஒரு இது என்னென்னா வெயில் அங்கே அவங்களோட இணல் கரண்ட் இல்லை, ஒரு அந்த அவங்களோட அளவோட சேர்த்த ஒரு வளவுல ஒரு இணல்ல இருந்து நான் இப்போ இந்த காணொலி எடுத்து கொண்டிருக்கிறேன். என்னென்னா அது என்னது இழுக்கு இழுக்கு வீடு, இழுக்கு வீடு மேலுக்கு தகரத்தை போட்டு கட்டையை தூக்கி வச்சிருக்காங்க.
இருக்கு
இப்போ உங்களுக்கு வீடு பிரச்சனை, வீடு தான் இல்லை.
வீடு பிரச்சனை. ஓ வீட்டை
அப்போ காணி காணி
நான் இந்த அதில்
காணியும் தெரிக்கிற காணிலேயே வீட்டை காட்டி.
அப்போ அந்த காணி யார் தந்த உங்களுக்கு?
எங்கட அப்பா வந்து ஓ
உங்களோட அப்பா உங்களுக்குன்ட்டு ஒரு ஒரு துண்டை தந்திருக்காரு.
தம்பிக்காரு.
அந்த இதில் ஒரு வீடு கண்டலாம்.
ஓ
இப்போ என்னண்டா நான் ரெண்டு பேருக்கும் சொல்கிறது, இப்போ நாங்கள் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு என்ன உறுதியாக நாங்கள் இந்த வீட்டை கட்டித்தரோம்னு சொல்லிடலாம். விளங்குதா உங்களுக்கு?
ஓ
இப்போ நாங்கள் ஒரு இந்த வீட்டை உங்களுக்கு நாங்கள் கட்டித்தரோம் என்று சொல்கிறதுக்கு நாங்கள் அரசாங்கத்தில் வேலை செய்யவும் இல்லை, அரசு சார்பற்ற நிறுவனத்தில் வேலை செய்யவும் இல்லை. இப்போ நாங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலை நடத்துகிறாக்கள், செய்கிறாக்கள், நடத்துகிறாக்கள் இல்லை செய்கிறாக்கள்.
ம்
அப்போ இந்த இது இதில் நாங்கள் உங்களோட உங்களை காணொளி எடுத்து போடுவோம். போட்டால் இதில் இப்போ எங்களோட இலங்கையிலண்டாலும் சரி, வெளியில் இருக்கிற புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற அன்புள்ளங்கள்ண்டாலும் சரி, இப்போ உங்களை பார்த்துட்டு உங்களுக்கு உதவி செய்யணுமென்ட்டு யாராவது முன் வந்தாங்கன்னு சொன்னால் அப்படியான உதவிகள் கிடைச்சாதான் நாங்கள் அதை பெற்றுக் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே?
சரி.
உங்களோட ஒரு சான்ஸ் வந்து இப்போ நாங்கள் ஒரு நாலஞ்சு காணொளி போட்டுட்டோம். உங்களோட சான்ஸு இந்த வீடியோ போட்ட உடனே யாராவது பார்த்து உங்களை பார்த்து உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி முன் வந்துட்டாங்கண்டா அது உங்களோட சான்ஸ். அதாவது வந்து அவங்களுக்கு உங்களை மேலே ஒரு இரக்கம் வந்து என்ன
ஓ ஓ
ஓ
ஒரு மனிதன் எப்படி உதவி செய்கிற, இப்போ நான் வருவேன் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை.
இல்லை எங்களுக்கு தெரியாது.
தெரியாது. அப்போ உங்களுக்கு நான் வருவேன்னு தெரியாது. அப்போ இது இப்போ நான் வந்துக்கிறேன் ஒரு உதவி செய்கிறதுக்கு வந்திருக்கேன் உங்களுக்கு, அப்படித்தானே?
ஓ
உதவி செய்ய வந்திருக்கிறேன். அப்போ அவ அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து என்ன உங்களுக்கு இப்படி ஒரு தேவை ஒன்று இருக்கிறன்றதை எடுத்து காட்டலாம்.
ஓ காட்டலாம்.
ஆ உதவி செய்யணும்.
அவங்க உதவி செய்யும்.
என்னட்ட எனக்கிட்ட இப்போ இருக்குமென்று சொன்னால் நான் உங்களுக்கு ஒரு வீடு கட்டி தரதுக்கு இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ முடியும்? ஒரு இப்போ எப்படி நீங்கள் ஒரு தற்காலிகமாக இதை விட கொஞ்சம் ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டி தந்தா காணும் உங்களுக்கு, அப்படித்தானே?
ஓ
இப்போ இப்போ திடீரெண்டமாகி நாங்கள் கல் வீடு ஒன்று கட்டி தாங்கண்டா அப்படியே கேட்கலாது.
கட்டி த கட்டி தர இயலாது.
கட்டி தரையிலாண்டு இல்லை, கட்டி தரலாம். அந்த அளவுக்கு இப்போ நம்ம இதை அப்போஸ் பண்ணி கேட்கலாது.
அதுதான்.
இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான உதவி வேணும் என்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சம்பளம் எங்களுக்கு இந்த வீட்டை கொஞ்சம் ஒரு அளவாக பெருசாகி அந்த சைட்டில் இருக்க இழுக்கலை கட்டி இருக்கும், அதில் பாம்பு எல்லாம் கொஞ்சம் பாரது இதாக இருக்குது.
ம்
இந்த வீடியோ பார்க்குற ஆக்க பார்க்குறவங்க எங்களுக்கு இந்த வீட்டை ஒரு நல்ல நிலைமைக்கு செஞ்சு தகரம் மண்டாலும் அடித்து நல்லா அதை விட்டு கொஞ்சம் கல் வச்சு கட்டி கொஞ்சம் பெருசாக கட்டி தந்தால் நல்லா இருக்கும் பார்க்குறவங்க.
என்னம்மா இதுதான் உங்களோட வீடு?
ஓ, இதுதாங்கிற வீடு.
ஓ, இதான்.
இழுக்கு வீடு என்ன?
ஓ,
நல்ல வீடு தானே இழுக்கு வீடுண்டா. ரைட், வெயிலாக இருக்கு. அப்போ உள்ளுக்கு எடுப்போமா?
சரி.
உள்ளுக்கு பார்த்துட்டு அப்புறம் நம்ம இப்போ பாருங்க உறவுகளே, இதுதான் இவங்களோட வீடு. கொஞ்சம் வெளிச்சத்தை விடுங்களேன். இப்போ இதுதான் இவங்களோட வீடு.
ஆ,
இழுக்காலந்தான் இழுக்காலந்தான் எல்லாம் செய்திருக்காங்க. மேலுக்கு கொஞ்சம் தகரத்தை வேண்டி போட்டிருக்காங்க. அதுவும் இப்போ தகரம் காணா போல இப்படி இந்த குறுக்கு குறுக்குல வச்சுக்காங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்களோட சமைக்கிற அடுப்பு இந்த வீட்டுக்குள்ள அமைச்சிருக்காங்க. அப்போ அவங்க காணொலியில் சொல்கிறது மாதிரி தானே என்னென்னா, பக்கத்தில் ஒரு தகரத்தை சாத்தி போட்டு வச்சுருக்காங்க. இழுக்கில் நெருப்பு பிடிக்குமெண்டா வீடும் இல்லை ஆக்களும் இல்லை, அப்படிதானே?
அப்படித்தான்.
இழு இழுக்கில் நெருப்பு பிடிக்குமென்னு சொன்னால் வீடும் இல்லை ஆக்களும் இல்லை. இப்போ இதுக்காகத்தான் அவங்களை காணொலி எடுக்க வந்திருக்கிறோம். இதுதான் அவங்களோட ஒரு சின்ன வீடு. ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ப பன்னெண்டு பத்து பன்னெண்டு அடி வரும். அவ்வளோ நீளத்துக்குள்ள தான் இவங்க. வாங்க இங்கே வாங்க, உள்ளுக்கு வாங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இதில் தான் இதுதான் கூட வீடு.
இதுதாங்கிற வீடு.
இதில் தான் நீங்கள் இருக்கிறது. கீழுக்கு என்னென்னு சொன்னால் மண் தான், மண் தரை மண் தரை.
ம்,
இப்போ இது கொஞ்சம் திடல் பூமி என்றபடியினால் ஊர்ற இல்லையா அந்த வீடு?
ஊர்றது தான்.
ஆ ஊர்றது. சரி சரி, கீழுக்கு மண் தான், வேறு இதுக்கு வீட்டுக்கு மண் தானே.
ஓ
மண் தான்.
ஆ சரி, அப்போ இது கூட தான் நீங்கள் மூணு பேரும் இருக்கிற.
ஓ,
ஓ,
ஆ சமைக்கிறதும் இது கூட.
இது சமைக்கிறது தான் எல்லாம் இருக்கு.
சமைக்கிற எல்லாம் அதுக்குள்ளதான்
ஆ சரி, அப்போ இது கஷ்டம் தானே.
ஓ,
கஷ்டம்தான்.
ஆ சரி, இப்போ நம்ம என்னென்னு சொன்னால் உங்களை எடுப்போம், ஒரு காணொலி எடுத்துகிட்டு போடுவோம். பார்க்குறாக்கள் ஹெல்ப் பண்ணினா பார்ப்போம் என்ன.
ஓ
சரி.
சரி,
சரி.
வேற இப்போ நீங்கள் கேட்டுக்கிறீங்க, வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறாங்கள்ட்ட கேட்டுக்கிறீங்க. அப்போ ஆறாவது முன் வந்து உங்களுக்கு இதை கட்டித்தரத்துக்கு காசோ அல்லது அவங்க நேரடியாகவோ உதவி செய்ய விரும்பினாங்கன்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஐந்து ரெண்டு பூஜ்ஜியம் நாலு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம். அப்போ இந்த தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் இவங்களுக்கு அந்த உதவிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ நான் உங்களை ஒரு காணொலி எடுக்க வந்தேன், சரிதானே?
சரி.
காணொலி எடுக்க வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது சின்ன உதவியாவது செய்ய செய்யாமல் போயிடாது என்ன,
ஓ அது சரிதான்.
சரிதானா இல்லை பிள்ளையா?
சரிதான்.
சரிதான்.
சரி. அப்போ நீங்கள் இப்போ இன்றைக்கு தொழிலுக்கும் போகல, தொழிலுக்கும் போகல.
போவல்ல.
இப்போ ஆனால் ஒன்று, உங்களோட வீட்டை பார்த்ததோடையே எனக்கு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும் போல ஒரு ஆசை, சரியா? அப்போ நாங்களும் கஷ்டப்பட்டு நாங்கள் தான் சின்னல்ல நாங்களும் கஷ்டப்பட்டு தான் கஷ்டம் இல்லைன்ற ஒருத்தருக்கு சொல்லிடலாம் அதுதானே.
சரி
நாங்களும் கஷ்டப்பட்டு நாங்களாம் கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா அப்பா எங்களை வளர்த்தவங்க. இன்றைக்கு ஏதோ ஓரளவு ஒரு நல்ல இதில் இருக்கிறோம், சரிதானே? அது இருக்கட்டும். இருந்தாலும் இப்போ நான் வந்த நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்துட்டு போகணும். இப்போ நான் செய்கிற உதவி என்னென்னா, இது எந்த சொந்த வருமானத்திலிருந்து, சரியா? எனக்கு ஜூ இது யூடியூப் வருமானத்திலிருந்தோ அல்லது வேற யாராவது வசதியானவங்க கொடுத்த பணத்திலிருந்து இல்லை, எந்த சொந்த வருமானத்திலிருந்து தான் நான் இப்போ உங்களுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு போவேன், சரியா?
சொந்த. சரியா.
இந்த வீடியோவை பார்த்துட்டு யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சாங்கன்னா அதை நான் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய மாதிரி இருக்கு, சரிதானே?
சரி சரி
சரி.
சரி. அப்போ நான் அந்த உதவியை உங்களுக்கு இப்போ தரணுமே. இன்னும் ஒரு இடத்துக்கு போகணும், நான் வீடியோ ஒன்று எடுக்கணும். சரி, இந்த இது வந்து எந்த சொந்த வருமானத்துல தான் நான் தாரேன், சரிதானே?
சரி.
இதுக்குள்ளே கொஞ்சம் காசு வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வீடு இருக்குது தானே?
இரு.
ஆ.
ஆ அப்போ இதை சாப்பாட்டுக்கு பாவிச்சு கொள்ளுங்க, சரிதானே?
ஓ சரி சரி
சரி. அப்போ நம்ம கண்டிப்பாக நான் இப்போ நிச்சயமாக உங்களுக்கு உறுதியாக சொல்லிடாது இது நான் நான் கட்டித்தாரேன்னு சொல்லி இந்த காணொலியை பார்க்குற ஆட்கள் தான் கட்டித்தரணும், சரிதானே?
சரி. ஓ
அப்படி இல்லைன்னு சொல்லி எனக்கு இப்போ எந்த வருமானம் கொஞ்சம் கூட வருமானு சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் செய்து தருவேன், சரிதானே?
சரிதான்.
எனக்கு கொஞ்சம் வருமானம் கூட வருமானு சொன்னால் ஒரு எத்தனை ஒரு இருபது தகரம் பிடிக்கும் என்ன?
ஓ இருபதாயிரம் பிடிக்கும்.
கொஞ்சம் பெருசாக கட்டுறேன்டா ஒரு இருபது தகரம் பிடிக்கும்.
சரி.
ஆ சரி, பத்து பன்னெண்டு அல்லது இருபது தகரத்துக்குள்ளே பிடிக்கும். இப்போ சைட்டுக்கெல்லாம் இப்படி சைட்டுக்கெல்லாம் வச்சு பிடிக்கத்தானே வேணும்.
இருபதாயிரத்துக்கு. ஓ.
ஒரு அஞ்சு கல் வச்சு கட்டினா சைட்டில் தகரம் எல்லாம் வச்சு அடிக்கக்குள்ள ஒரு இருபது தகரம் பிடிக்கும். இருபது தகரம் சொன்னா கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ போகுது இப்போ தகரம்? ஒரு தகரம் எவ்வளோ போகுது?
ஆறாயிரத்தி
ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்னா இருபது தகரத்துக்கு அறுபத்தஞ்சு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்திட்ட போகும்.
ம் போகும்.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்திட்ட போகும் இருபது தகரத்துக்கு. சரி, பரவாயில்ல, அது இருக்கட்டும். அது யாராவது இதை பார்க்குற நல்ல உள்ளங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவங்கன்னாலும் சரி, அல்லது எங்களுடைய இலங்கை நாட்டில் இருக்கிறவங்கன்னாலும் சரி, மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த பிள்ளைகளுக்கு யாராவது இந்த வீட்டை கொஞ்சம் பெருசா பெருசாக இந்த இப்போ அவங்க இழுக்கு வீட்டில் இருக்காங்க. நான் வீட்டை காணொலியில் காட்டக்குள்ள காட்டுறேன். அதில் செய்து கொடுக்க விரும்புகிற நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட தொலைபேசி இலக்கத்தையும் நாங்கள் இதில் கீழே போட்டிருக்கிறோம். தொடர்பு கொள்ளுங்க. இவங்களுக்குரிய உதவியை செய்ய விரும்பினா நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. இப்போதைக்கு இதை வச்சுக்கொள்ளுங்க, சரிதானே?
ம் சரி
இரு இருங்க இருங்க பரவாயில்ல, இந்தாங்க. இதை இப்போதைக்கு வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் இதை சாப்பாட்டு இதுகளுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. யாராவது உதவி செய்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை பெற்று தரக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி சரி.
அன்பு உள்ளங்களாகிய நீங்கள் இந்த குடும்பத்தை சந்திச்சு இந்த குடும்பத்துக்குரிய என்ன தேவைன்றதை காணொலி மூலமாக தந்திருக்கிறோம். இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. சில வேளை இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கு உதவி செய்யணுமென்ற ஒரு மன மனப்பான்கு இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட உதவி செய்ய இருக்காம் இல்லாமல் இருக்கும். எனவே நீங்க செய்யற உதவி என்னென்றால் நீங்க பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் இதை பகிர்ந்து கொண்டீங்கன்னா அவங்கள்ட்ட இந்த காணொளி போற நேரம் அவங்கள்ட்ட சில நேரம் அதை பார்க்க அதை அவங்க பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வசதி இருக்கலாம். ஆகவே நீங்க மட்டும் அந்த காணொலியை பார்த்துட்டு விடாம மற்றவங்களுக்கும் பகிருங்க. பகிர்ந்தீங்கன்னு சொன்னா அவங்க இந்த பிள்ளை இவங்க இந்த தம்பிக்கும் தங்கச்சிக்கும் ஒரு பிள்ளையும் இருக்கு இவங்களுக்கு. அவங்க சின்ன வீடு, சில வேளை இழுக்கு வீடு, நெருப்புகள் பிடிச்சிடும் அப்படி இப்படின்ட்டு பயப்படுறாங்க. அதனால இதை அவங்களுக்கு அதாவது செய்து கொடுத்தீங்கன்னா நல்லம். அதே நேரத்தில் எங்களுடைய உங்களின் தோழன் வலைத்தளத்தை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் தட்டுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதுகளை தெரியப்படுத்துங்க. அதே நேரத்தில் காணொலியை பார்த்துட்டு உங்களுடைய அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களின் தோழன். காணொலியை இதுவரைக்கும் பார்த்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன்.